Om Sai Ram. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் கடந்த ராமநவமி அன்னைக்கு நம்ம சென்னையிலிருந்து ஒரு 15 சாய் பக்தர்களை ரயில் மூலம் ஷிரடிக்கு அழைச்சிட்டு போயிருப்போம். அதுக்குண்டான வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. இந்த வீடியோ பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். சாய்ராம், 15 பக்தர்கள் கொண்ட ஒரு குழுவில் நம்ம சென்னை எழும்பூர்லேருந்து ஏப்ரல் 3ஆம் தேதி காலை 6:35க்கு சென்னை எழும்பூர்லேருந்து நாங்கள் ஷிரடி நோக்கி புறப்பட்டோம் சாய்ராம். இந்த பயணத்தில் மொத்தம் 15 பேர் சாய் பக்தர்கள் இருந்தாங்க. நம்ம ஷிரடிக்கு போயிட்டு ஷிரடியிலிருந்து அவுரங்காபாத், அதே போல் வந்து அஜந்தா எல்லோரா, மினி தாஜ்மஹால், அனுமன் டெம்பிள் இது எல்லாமே பார்த்தோம். அதே போல் ஷிரடியில் சுற்றி இருக்கிற அனைத்து முக்கியமான பாபா போகக்கூடிய முக்கியமான திருத்தலங்கள் எல்லாமே பார்த்தோம். அந்த பதிவு எல்லாமே இதோட சேர்ந்துருக்கு. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:35. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து மும்பை சிஎஸ்டி போகக்கூடிய மும்பை மெயில். இந்த மும்பை மெயிலில் நாங்கள் சென்னை எழும்பூர்லேருந்து பூனா வரையும் ட்ராவல் பண்ணி பூனாலேருந்து ஒரு கனெக்டிங் ஜேர்னியாக நம்ம மறுபடியும் ஷிரடிக்கு போயிட்டுருக்கோம். இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 8500 ரூபா நம்ம சார்ஜ் பண்ணோம். இதில் வந்து ஷிரடியில் மட்டுமே நீங்கள் ஒரு 3 நாள் இருக்கலாம். இந்த 3 நாளுக்கு தேவையான உணவு, அதே போல் ஏசி ரூம், ஷிரடி சுற்றி இருக்கும் திருத்தலங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்தில் ஜோதிலிங்கம், கிரீனேஸ்வரர் ஜோதிலிங்கம், அனுமன் டெம்பிள், அதே போல் பார்த்தீங்கன்னா அஜந்தா எல்லோரா மற்றும் ராமநவமி அன்னைக்கு பாபாவுடைய விஐபி தரிசனம் 15 சாய் பக்தர்களுக்குமே நம்ம கொடுத்திருந்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 3ஆம் தேதி நம்ம வண்டி வந்து சென்னை எழும்பூர்லேருந்து புறப்பட்டிருக்கு. அன்று காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு, 3 வேளை உணவு சாய் பக்தர்களுக்கு நம்ம ரயிலே கொடுத்தோம். காலை உணவு பார்த்தீங்கன்னா நம்ம ரேணிகுண்டால ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ரேணிகுண்டாக்கு கரெக்டாக 9:20க்கு ரீச் ஆகும். இப்போ ஆன் டைம் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ரேணிகுண்டாக்கு அரைவல் ஆயிட்டு இருக்கு. இங்கே ரேணிகுண்டால தான் நம்ம வந்து 15 சாய் பக்தர்களுக்கு வந்து உணவை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த உணவு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான உணவு தான் நம்ம காலையில் கொடுத்துருந்தோம். என்ன உணவு நம்ம ரேணிகுண்டால கொடுத்தோம் என்பதை இந்த வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். நம்ம சென்னையிலிருந்து ஷிரடி போயிட்டு வர வரையும் என்னென்ன மேற்கொண்டோம் நம்ம பயணத்தில் என்பது தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். சாய்ராம், இப்போ ரேணிகுண்டா ரயில் நிலையம் வந்துடுச்சு. நமக்கு உண்டான பார்சல் 15 சாய் பக்தர்களுக்கு உண்டான காலை உணவு இந்த தம்பி வந்து நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாரு. இப்போ நம்ம ஆர்டர் பண்ண பார்சல் வந்து நம்ம சீட்டுக்கு போயிட்டுருக்கு. நம்ம என்னென்ன இதில் கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா காலை நேர உணவில் காலையில் ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே 4 4 இட்லி கொடுத்தோம். 4 இட்லி, சட்னி, சாம்பார், ஒரு மெதுவடை. இது வந்து 15 பார்சல் ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே கொடுத்தோம். இட்லி நல்லா பெருசாகவும் தாராளமாக இருந்தது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்த அனைத்து சாய் பக்தர்களுக்குமே இந்த 15 பார்சலை கொடுத்தோம். இந்த 15 பார்சலில் ஒவ்வொரு பார்சலையும் 4 4 இட்லி, சட்னி, சாம்பார் மற்றும் ஒரு மெதுவடை இருந்தது. எல்லாருக்குமே சந்தோஷமாயிடுச்சு. எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டாங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா நானும் அன்னைக்கு காலையில் இந்த டிஃபன் எல்லாருக்கும் கொடுத்த பிறகு நாங்களும் இந்த டிஃபனை வந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அப்படியே நம்ம பயணம் தொடர்ந்து போயிட்டு இருந்தது. மத்தியானம் கரெக்டாக 1:30 மணிக்கு குட்டி ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா மத்தியானம் லஞ்சும் நைட்டு டின்னரும் இங்கே ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த குட்டி ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா நியர்பை குண்டக்கலுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இந்த ஜங்ஷன் வரும். இந்த குட்டி ரயில் நிலையத்துக்கு நம்ம ட்ரெயின் கரெக்டாக மத்தியானம் 1 மணிக்கு வரணும். நம்ம வண்டி ஒரு அரை மணி நேரம் காலதாமதத்தில் மத்தியானம் 1:30க்கு வந்தது. நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட்டு பார்த்தீங்கன்னா பிரேம் தம்பி கரெக்டாக குட்டியில் நம்மளுக்கு கொடுத்தாரு. பிரேம் தம்பி அவங்க அம்மா தான் நம்ம ஃபுட்டுன்னா மத்தியானம் ஃபுட்டும் நைட்டு ஃபுட்டும் நம்மளுக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஃபுட்டாக கொடுத்தார் தம்பி. என்ன மத்தியானம் ஃபுட்டு கொடுத்தாரு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் கொடுத்தாரு மத்தியானம். அதே போல் தயிர் பச்சடி ஒரு குருமா போல் கொடுத்தாரு. ரொம்ப நல்லா இருந்தது மத்தியானம் ஃபுட்டு. இந்த ஃபுட்டு எல்லாமே அப்படியே பார்சல் ஒன் பை ஒன்னாக வச்சுட்டோம். ஏன்னா இதுலேயே ஒரே கவரில் மத்தியானம் ஃபுட்டும் நைட்டு ஃபுட்டும் சேர்ந்த மாரி இருந்தது. இப்போ மத்தியானம் ஃபுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளுக்கு என்ன ஃபுட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு நான் காட்டிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஒரு ஆள் கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு மேலேயே சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து பிரேம் தம்பி வந்து நம்மளுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாரு. நான் சொன்னதோட அவர் எக்ஸஸாகவே நம்மளுக்கு ரைஸ் கொடுத்துருக்காருங்க. சாய் பக்தர்கள் ட்ரெயின் ட்ராவல் பண்ணக்கூடிய சாய் பக்தர்கள் வந்து ரொம்ப திருப்திகரமும் சாப்பிட்டாங்க இந்த சாப்பாடை. நாங்களும் ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டுட்டு தொடர்ந்து எங்கள் பயணத்தை மேற்கொண்டோம். இரவு கரெக்டாக 7 மணிக்கு வாடி ஜங்ஷன் ரயில் நிலையம் வந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா வடப்பாவு விற்றுருந்தாங்க. இந்த ஊரில் வடப்பாவு ஃபேமஸ்ஸு. ஆளுக்கு ஒரு ஒரு வடப்பாவு சாப்பிட்டுட்டு அதே போல் டீயும் குடிச்சிட்டு மறுபடியும் நாங்கள் வந்து வண்டிக்குள்ளே வந்துட்டோம். இந்த வாடி ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கட் ஆஃப் பண்ணி மாற்றுவாங்க. இப்போ ட்ரெயினுக்குள்ளே வந்துட்டு கரெக்டாக நைட்டு 9 மணிக்கு இரவு வந்து ஆளுக்கு 4 4 சப்பாத்தி, 15 பேருக்கு 4 4 சப்பாத்தி வித்து பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு கிரேவி தொக்கு போல் கொடுத்துருந்தாங்க. இந்த சப்பாத்தி தான் சாய் பக்தர்களுக்கு வந்து நம்ம இரவு உணவாக கொடுத்தோம். அதாவது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி நம்ம ஷிரடிக்கு போகும் பொழுது இரவு உணவு கொடுத்தோம். நம்ம காலை உணவு கொடுத்தது காட்டியிருப்போம், மத்தியான உணவு கொடுத்தது காட்டியிருப்போம். அதே போல் தொடர்ந்து இப்போ இரவு உணவு சாய் பக்தர்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 3 உணவுமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. இதை தொடர்ந்து நம்ம தூங்கிட்டு புனே ரயில் நிலையம் வந்து இறங்கி அங்கிருந்து இன்னொரு வண்டி ட்ரெயின் பிடிச்சி நம்ம ஷிரடிக்கு காலையில் கரெக்டாக 8:30க்கெல்லாம் நம்ம ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மும்பை சிஎஸ்டியிலேருந்து பூனா வழியாக வந்து ஷிரடிக்கு போகக்கூடிய வாராந்திரி எக்ஸ்பிரஸ். வாரத்தில் 3 நாள் மட்டும் இந்த ட்ரெயின் ஷிரடி நோக்கி போகும். இப்போ இந்த வண்டி கரெக்டாக 8:30க்கு ஷிரடிக்கு அரைவல் ஆயிடுச்சு. இன்னைக்கு அதாவது இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை காலையில் கரெக்டாக 8:30 மணிக்கு நம்ம வண்டி ஷிரடி சாய்நகர் டெர்மினல்ஸை வந்து அரைவல் ஆயிடுச்சு. இங்கே வந்து நம்ம நண்பர்கள் எப்பவுமே நம்மளுக்கு ஷிரடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம ரூமுக்கு கூட்டின்னு போகிற நம்ம ஃப்ரெண்டு ஜான்பாய் இருப்பார். அவருடைய ஃப்ரெண்டுங்க தான் இன்றைக்கி நம்மளை பிக்கப் பண்ண போகிறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 ஆட்டோ பெரிய ஆட்டோ சொல்லியிருந்தோம். ஒன்று வந்து பெரிய டாட்டா மேஜிக் ஆட்டோ, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 14 பக்தர்கள் அமரலாம். இன்னொரு ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் அமரலாம். இப்போ நம்ம வந்து சாய்நகர் டெர்மினல்ஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கேருந்து அப்படியே நம்ம மெல்ல வெளியில் போக போகிறோம். வெளியில் போனால் தான் நம்ம ஆட்டோக்கள் இருக்கும். இப்போ பாபாவுடைய மண்ணை வந்து நம்ம பயபக்தியாக வேண்டி நம்ம கீழே இறங்கிட்டோம். இப்போ நம்ம கூட வந்த எல்லா பக்தர்களுமே ஒன் பை ஒன்னாக போயிட்டு இருக்காங்க. சாய்ராம் சாய்ராம். ஷீரடிக்கு நம்ம ராமநவமி அப்படி என்ற மாபெரும் ஒரு திருவிழாக்கு சென்னையிலிருந்து ஒரு 15 சாய் பக்தர்களோட நம்ம இறங்கியிருக்கோம் அப்படின்னும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு ஆனந்தமாக இருந்தது. இப்போ ஷிரடி ஸ்டேஷனில் இருக்க நம்ம பாபாவுடைய புகைப்படத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இந்த ஸ்டேஷன்ல இருந்து இவ்வளோ சாய் பக்தர்கள் இந்த ராமநவமி திருவிழாவை காணத்துக்காக பல்வேறு ஊருக்குலேருந்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வெளியில் வந்துட்டோம் சாய்ராம். சாய் நகர் ஸ்டேஷனுக்கு வெளியில் வந்துட்டோம். இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்டோ நிற்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆட்டோ இருக்குது. இங்கே சின்ன ஆட்டோ வந்து இந்த பக்கம் நிற்கிது. அதுவும் நம்ம பக்தர்கள் தான் கொண்டு வந்தது. இந்த பெரிய ஆட்டோவும் சாய் பக்தர்கள் அதில் உட்காராங்க. மொத்தம் 15 பேருக்கு இந்த ரெண்டு வண்டியை நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கேருந்து நம்ம புறப்பட்டு நேராக நம்ம ரூமுக்கு போகிறோம் சாய்ராம். நம்ம ஷிரடி ரயில் நிலையத்திலிருந்து நேராக இப்போ கிளம்பி நம்ம ரூமுக்கு போயிட்டுருக்கோம். நடுவில் பார்த்தீங்கன்னா மும்பையிலேருந்து வர பாத யாத்திரை வர பக்தர்கள் எல்லாமே தொடர்ந்து பாபாவுடைய பல்லாக்கெல்லாம் கொண்டுட்டு நடனம் ஆடிக்கிட்டு ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்துட்டு இருந்தாங்க. இந்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு நம்ம ரூமுக்கு வந்து சாய் பக்தர்கள் உணவுனா கொடுத்த பிறகு அன்னைக்கு மத்தியானம் பாபாவுடைய தரிசனம் நல்லபடியாக பார்த்துட்டு துவாரகமாய் தரிசனம், சாவடி தரிசனம், இது போல் பாபாவுடைய எண்ணற்ற அற்புத நிலைகள் எல்லாமே வெள்ளிக்கிழமை மாலை கரெக்டாக ஒரு 4லிருந்து 5 மணிக்குள்ளே ஃபுல்லாகவே பார்த்து கம்ப்ளீட் பண்ணோம். நம்ம பாபாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்தோம். ஏன்னா தரிசனம் பார்த்தீங்கன்னா ராமநவமியை தொடர்ந்து அந்த 3 நாள் ஒட்டியும் பாபா அற்புதமான தரிசனம் கொடுத்தாரு. வெள்ளிக்கிழமையும் சாய் பக்தர்கள் அந்த தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப ஆனந்தம் அடைஞ்சாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு சீக்கிரமாகவே அவங்களுக்கு நைட்டு வந்து டின்னர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மறுநாள் காலையில், அதாவது 5ஆம் தேதி காலையில் சனிக்கிழமை காலையில் அங்கிருந்து அவுரங்காபாத்துக்கு, அதாவது ஷிரடியிலிருந்து அவுரங்காபாத்துக்கு கிரீனேஸ்வரர், அதாவது 12வது ஜோதிலிங்க தரிசனத்துக்கு நாங்கள் இந்த வண்டியை புக் பண்ணி இந்த வண்டியில் 15 சாய் பக்தர்களோட அவுரங்காபாத்துக்கு போயிட்டுருக்கோம். சைரம் நம்ம ஹோட்டலிருந்து கரெக்டாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 8:15 இருக்கும் டைம் புறப்படும் பொழுது. நம்ம அவுரங்காபாத்துக்கு போய் சேரும்போது மணி 11 ஆயிடுச்சு. காலையில் 11 மணி ஆயிடுச்சு. இப்போ காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பாபாவுடைய துவாரகமாய் தரிசனம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கரெக்டாக 8:15க்கு நம்ம ஷிரடியிலிருந்து நம்ம வண்டியில் பிக்கப் பண்ணியிருக்கோம் சாய் பக்தர்களை. நம்ம கரெக்டாக அவுரங்காபாத் கிரீனேஸ்வரர் 12வது ஜோதிலிங்கம் நம்ம தரிசனம் பண்ணும்போது கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 11:45 இருக்கும். இப்போ நம்ம ஷிரடியிலேருந்து புறப்படுற நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியான உணவும் நம்ம இங்கே ஷிரடியிலே நம்மளுடைய நண்பர், நம்மளுடைய அருமை தம்பி சாய் சிவா வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாரு. அந்த உணவு என்னென்ன மத்தியான உணவு கொடுத்தார் என்பதை வந்து அவுரங்காபாத் ஜோதிலிங்கம் முடித்த பிறகு நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் சாய்ராம். இந்த பயணம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான பயணமாக அமைஞ்சுது. நீங்களும் எங்களுடைய பயணத்தில் கலந்துக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா தவறாமல் எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தவறாமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து சென்னையிலிருந்து வாரந்தோறுமே ஷிரடிக்கு ரயில் மூலம் சாய் பக்தர்களை அழைச்சிட்டு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிரீனேஸ்வரர் 12வது ஜோதிலிங்கமான கிரீனேஸ்வரர் ஆலயத்துக்கு நம்ம வந்துட்டோம். அங்கே வந்து கேமரா எதுவுமே அலோடு கிடையாது. இப்போ நம்ம கோயிலுக்கு வாசலில் ஒரு புகைப்படம், குரூப் புகைப்படம் நம்ம எடுத்திருக்கோம். அந்த புகைப்படத்தை தான் நம்ம காட்டுறோம். இதுதான் 12வது ஜோதிலிங்கம், அவுரங்காபாத்தில் இருக்கிற 12வது ஜோதிலிங்கம் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கூட வந்த எல்லா சாய் பக்தர்களுமே கோயிலுக்கு வாசலில் நின்று அப்படியே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தாச்சு.
இந்த கோயிலில் மட்டும் கேமரா வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நாசிக்கில் திரும்பகேஸ்வரில் நீங்கள் கேமரா ஃபோன் எடுத்துகிட்டு போகலாம், அங்கே வீடியோ எடுக்கலாம். இந்த கோயிலில் வீடியோ எடுக்க முடியாது. லிங்கத்தை வந்து நீங்கள் தொட்டு அபிஷேகம் பண்ணலாம். அப்படிப்பட்ட அற்புதமான 12வது ஜோதிலிங்கம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிலிங்கத்தை தொடர்ந்து நம்ம அஜந்தா எல்லோரா கிட்ட வந்துட்டோம். இது அங்கிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. ஜோதிலிங்கத்திலிருந்து இந்த அஜந்தா எல்லோரா ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டோக்கன் சிஸ்டம், ஒரு ஆளுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க உள்ள அந்த குகையை சுற்றி பார்க்கறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியான நேரம் ஆயிடுச்சு, கரெக்டாக மணி 12:15. இந்த இடத்துல நம்ம சாய் பக்தர்களுக்கு உணவு கொடுக்க போகிறோம். இப்போ இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நம்ம பக்தர்கள் எல்லாமே உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு மத்தியானம் ஃபுட்டு நம்ம ஷிரடியில் நம்ம தம்பி சிவா தான் நம்மளுக்கு 10 வருஷமாக கொடுத்துட்ருக்காரு. அவராண்ட ஒயிட் ரைஸ், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், ரசம், ஊறுகாய், மோர் இது எல்லாமே ரெடி பண்ணி தரவாக கொடுத்துருந்தாரு. பிளேட்டும் கொடுத்தாரு, தண்ணியும் கொடுத்துட்டாரு. எல்லாருமே வரிசையாக உட்கார வச்சு ஒன் பை ஒன்னாக எல்லாருக்குமே மத்தியான சாப்பாடு தொடர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். கூட வந்த எல்லா சாய் பக்தர்களுமே ஒரே குடும்பமாக இருந்து இந்த உணவை வந்து பரிமாற காட்சி வந்து பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. எல்லாருமே திருப்தியாக மனநிறைவோடு சாப்பிட்டாங்க. சாப்பாடு கொடுத்த சாய் சிவா தம்பிக்கு கொடான கோடி நன்றி. சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப தரமாக நல்ல குவாலிட்டியே மத்தியான உணவு நம்ம சென்னையில் சாப்பிட்டா நம்ம வீட்டில் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே போல் கொடுத்தாங்க சாப்பாடு. 15 பேரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்தீங்க தம்பி, சாப்பாடுலேருந்து எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு மனசார வாழ்த்துனாங்க. எனக்கும் சந்தோஷமாயிடுச்சு. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி வந்து ஒரு 12:20 இருக்கும். நம்மளும் இதனை தொடர்ந்து இவங்களுக்கு எல்லாமே சாப்பாடு கொடுத்துட்டு நம்மளும் சாப்பாட ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் ராஜ்குமாரன் அவரும் சாப்பிட்டுன்னு இருக்காரு. அவருக்கும் தட்டில் போட்டு சாப்பாடு அவருக்கு கொடுத்துட்டு அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் சாப்பிட ஆரம்பித்தோம்.
சாப்பிடு.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் நம்ம உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறோம். எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டோம். சாப்பாடு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு இன்னமும் அதிகமாக மீந்து போயிருந்தது. அந்த சாப்பாடை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஷிரடியில் சாய் சிவாக்கு கொடுத்தோம். அவர் பக்கத்தில் இருக்க பல பக்தர்களுக்கு கொடுத்துட்டாரு. இதனைத் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இங்கே அவுரங்காபாத்தில் அஜந்தா எல்லோராவுக்கு உள்ளே போகிறதுக்கு நுழைவாயில் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. 15 பேருக்கும் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த அஜந்தா எல்லோரா குகைக்குள்ளே போயிட்டு சிற்பங்களை நம்ம பார்க்க தரிசனம் பண்ண போயிட்டுருக்கோம். நாங்கள் போன நேரம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5ஆம் தேதி தான் இந்த அஜந்தா எல்லோராக்குள்ளே போகிறோம். நல்ல வெயில் வேறு. இந்த இடத்துல வந்து இந்த குளிர்காலத்தில் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப இந்த கிளைமேட்டுக்கு இந்த குகைக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்தாச்சு. இந்த சிற்ப கலைகள் எல்லாமே நம்ம எல்லாமே பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆர்வத்தோடய எல்லா சாய் பக்தர்களுமே வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல உள்ளே போய் பார்க்க ஆரம்பித்தாங்க.
அஜந்தா எல்லோரா.
நாங்களும் தொடர்ந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு சிற்பத்தையும் பார்த்து ரசித்தோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய வீடியோவாக தான் வரும். எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி வீடியோவை நான் கட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஷார்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக தான் இந்த வீடியோவை பதிவு வந்து நான் கொடுத்துருக்கேன். மற்ற வீடியோவில் எடிட் பண்ணி அந்த வீடியோவை வந்து நான் எடுத்துகிட்டு இருப்பேன். அவுரங்காபாத்தில் வந்து அஜந்தா எல்லோரா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இப்போ இந்த சிற்பத்தை பாருங்கள். இங்கே வந்து சிவனும் பார்வதியும் அமர்ந்திருக்காங்க.
ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக இருந்தது. அப்படியே நேச்சுரலாக சிவன் பார்வதி அமர்ந்தால் எப்படி இருப்பாங்க. கீழே வந்து லிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க பாருங்கள். சிவனுக்கு கீழே வந்து லிங்கம் இருக்குது. சிவனுக்கு எதிர்காப்புல தான் லிங்கம் இருக்கும். இது வந்து சிவன் காலடியிலே லிங்கம் இருக்குது. இதெல்லாம் இந்த சிற்பக்கலைகள் எல்லாமே அந்த காலத்தில் சிற்ப வல்லுநர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருக்காங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெளியில் அவுட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த சிற்பங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காட்சிகளாக வடிவமைச்சிருந்தாங்க. நம்ம சிற்பத்தை முடித்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து பக்கத்தில் அனுமன் டெம்பிள்னு ஒன்று இருக்குது. இந்த அனுமன் டெம்பிள்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். இந்த அனுமன் டெம்பிளில் ரொம்ப ரொம்ப விசேஷம் என்னன்னா, மற்ற அனுமன் டெம்பிள்லாம் அனுமன் வந்து நின்றுட்டு இருப்பார். ஆனால் இந்த டெம்பிளில் அனுமன் படுத்திருக்கிற மாரி ஒரு அற்புதமான ஒரு டெம்பிள் இந்த டெம்பிள். இந்த டெம்பிளும் பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்தில் தான் இருக்குது. அதாவது அவுரங்காபாத் நகரத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த டெம்பிளில் பார்த்தீங்கன்னா ராமர் லட்சுமணனுடைய சீதாதேவியோட ஒரு புகைப்படம் இருக்குது. பக்கத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம அனுமனுடைய திருரூப மூர்த்தியை வந்து படுத்துட்டு இருப்பார். அனுமான் வந்து தூங்கிட்டு இருக்க மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, அனுமான் வந்து தூங்கிட்டு இருக்க மாதிரி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு தலம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தலம். அதே போல் இந்த தலத்துக்கு வெளியில பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய திருக்கோயிலும் இருக்கு. அனுமானை பார்த்துட்டு சனிதேவை பார்த்துட்டு நீங்கள் வந்து சனிதேவுக்கு வந்து இங்கே நல்லெண்ணெய் கொடுப்பாங்க. இப்போ நம்ம அண்ணன் ராஜனை வந்து சனிதேவுக்கு வந்து நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுறாரு. அனுமானை பார்த்துட்டு இங்கே நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச எல்லாவித கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்கும் என்பது ஒரு வரலாறாக இந்த கோயிலில் சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் இந்த இடத்துல வந்து அனுமானை வணங்கிட்டு சனிதேவுக்கு வந்து சில ஊரிய அந்த எண்ணெய்கள்லாம் நல்லெண்ணெய்கள்லாம் ஊற்றி சனிதேவுக்கு வந்து நீங்கள் அந்த அலங்காரம் அபிஷேகம்லாம் பண்ணுங்கள்.
அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிச்சி, அப்படியே பிடிச்சி போங்க.
கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். சாய்ராம். இந்த பயணத்தில் நீங்கள் கலந்துக்கணும் விருப்பம் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா சென்னையிலிருந்து ஷீரடிக்கு ஒவ்வொரு வாரமே சாய் பக்தர்களை தொடர்ந்து அழைச்சிட்டு தான் போயிட்டுருக்கோம். ட்ரெயின் டிக்கெட்டுக்கு தகுந்த மாரி நாட்கள் வந்து மாறுபடும். சாய்ராம். இப்போ நம்ம அனுமன் மந்திரிலேருந்து கிளம்பிட்டு நேராக நம்ம அவுரங்காபாத்திலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டருக்கு அவுட்டரில் இருக்க மினி தாஜ்மஹால் கிட்ட நம்ம வந்துட்டோம். அவுரங்காபாத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கக்கூடிய முதல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜோதிலிங்கம், 12வது ஜோதிலிங்கம் கிரீனேஸ்வரர் ஆலயம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஜந்தா எல்லோரா. ஏன்னா அஜந்தா எல்லோரா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? அந்த சிற்ப குகைகள்லாம் பார்க்கறதுக்கு நேரம் அதிகமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 25 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது என்ட்ரன்ஸ் ஃபீஸு, நுழைவாயில் ஃபீஸு. இந்த நுழைவாயில் ஃபீஸ் நீங்கள் வாங்கிட்ட பிறகு இங்கே வந்து டோக்கன்கள் கொடுப்பாங்க. இந்த டோக்கன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்போர்ட்லேயோ அதே போல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் போனீங்கன்னா அந்த டோக்கன் கொடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து உள்ளே வந்து இன் ஆக முடியும். அதே போல் டோக்கன் ரிட்டர்ன் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் அவுட் ஆக முடியும். அது போல் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம மினி தாஜ்மஹால் அவுரங்காபாத் என்ட்ரன்ஸில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதால நிறைய பக்தர்கள் ஷீரடிக்கு வர நிறைய பக்தர்கள் வந்து இந்த மினி தாஜ்மஹாலுக்கு கண்டிப்பாக வராங்க. நம்மளும் நம்ம டீம் அப்படியே இந்த இடத்துல நின்றுட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். சென்னையிலிருந்து ஷீரடிக்கு நம்ம வாரந்தோறுமே ரயில் மூலம் சாய் பக்தர்களை அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஷீரடிக்கு மட்டும், சென்னையிலிருந்து ஷீரடிக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு 6500 ரூபா வாங்குகிறோம். ஷீரடி அவுரங்காபாத் தரிசனத்துக்கு ஒரு ஆளுக்கு 8500 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். அதே போல் ஷீரடி நாசிக் போகிறதுக்கு ஒரு நபருக்கு 8500 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். இதில் எல்லாமே 3 நாட்கள் நீங்கள் ஷீரடியில் தங்கலாம். இந்த 3 நாட்கள் நீங்கள் தங்கறதுக்கு ஏசி ரூம், உணவு, 3 வேளையும் உணவு உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒரு விஐபி தரிசனம் கொடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து ஷீரடி சுற்று இருக்க எல்லா திருத்தலங்களையும் காண்பிக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஷீரடி மந்திராலயமும் நம்ம அழைச்சிட்டு போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதிலும் ஒரு நபருக்கு உங்களுக்கு 8500 ரூபா நம்ம சார்ஜ் பண்ணுறோம். மந்திராலயத்தில் ஒரு நாள் தங்கிட்டு நம்ம மறுபடியும் ஷீரடியில் வந்து பாபாவுடைய தரிசனம் பார்த்துட்டு ஷீரடியில் 2 நாள் தங்கலாம். சரி, அதே போல் பார்த்தீங்கன்னா ஷிரடி மும்பையை நம்ம அழைச்சிட்டு போகிறோம். மும்பைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை டு ஷிரடி மும்பை பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 9500 ரூபா நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஷிரடியில் 2 நாள் தங்குவோம், மும்பையில் ஒரு நாள் தங்குவோம். மும்பையில் இருக்கிற எல்லா சுற்றுலா தலங்களும், அதாவது தாஜ் ஹோட்டல், சித்தி விநாயகர் டெம்பிள், மகாலட்சுமி டெம்பிள், இது போல் மும்பையில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கவர் பண்ணிவிட்டு நம்ம சென்னைக்கு கொண்டு வந்துடும். இதில் உணவு உட்பட நீங்கள் எத்தனை நாள் நம்ம பயணத்தில் நம்ம கூட இருக்கீங்களோ அதில் எல்லா வேளையும் உங்களுக்கு உணவு தரமான இங்கே சென்னை ஃபுட்டு உங்களுக்கு நம்மளுக்கு கொடுத்துருவோம். சாய்ராம் சாய்ராம். இப்போ நம்ம அவுரங்காபாத் தாஜ்மஹாலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஷிரடியில் கரெக்டாக காலையில் 8:15க்கு நம்மளோட ட்ராவல் ஆரம்பித்தோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாலை பார்த்தீங்கன்னா 5:15 ஆயிடுச்சு. இந்த தாஜ்மஹால் தரிசனம் முடிச்சிட்ட பிறகு நம்ம நேரடியாக அவுரங்காபாத்லேருந்து ஷிரடிக்கு தான் போக போகிறோம். ஷிரடிக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ராமநவமி ஃபெஸ்டிவல் 6ஆம் தேதி. நம்ம இன்னைக்கு 5ஆம் தேதி நம்ம அவுரங்காபாத் பேக்கேஜ் ஃபுல்லாகவே நம்ம வந்து தரவாக பார்த்துட்டோம். ஜோதிர்லிங்க தரிசனம், அனுமன் டெம்பிள், அதே போல் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் மந்திர், அதே போல் பார்த்தீங்கன்னா அஜந்தா எல்லோரா குகை, இந்த மினி தாஜ்மஹால், இந்த தரிசனம் எல்லாமே சிறப்பாக பார்த்துட்டு எல்லாருக்குமே உணவு எல்லாமே கொடுத்துட்டு நம்ம இங்கேருந்து நேரடியாக நம்மளுடைய வண்டியை பயணத்தை தொடங்க போகிறோம். ஷிரடியில் நைட்டு கரெக்டாக வந்து 9 மணிக்கு நம்ம ரீச் ஆகும். நைட்டு ஷிரடியில் சாய் பக்தர்களுக்கு உணவு கொடுத்துட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமநவமி திருவிழா. ராமநவமி திருவிழா வந்து நம்ம வெகு சிறப்பாக ஷிரடியில் கொண்டாடணும். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. பாபா தரிசனமும் விஐபி தரிசனம் கொடுத்தோம். பக்தர்கள் எல்லாமே வந்த பக்தர்கள் எல்லாமே சந்தோஷமாக பார்த்தாங்க. நம்ம அனைவருமே அந்த கொடி திருவிழாவில், இந்து முஸ்லீம் கொடி திருவிழாவில் ஒத்துமையாக கலந்து பாபாவுக்கு உரிய அந்த மரியாதைகள்லாம் செலுத்தி நன்றிகளை செலுத்தி இந்த ராமநவமி திருவிழாவை வெகு சிறப்பாக ஷிரடியில் கொண்டாடி மகிழ்ந்தோம். இதனைத் தொடர்ந்து பாபா பார்த்தீங்கன்னா அவருடைய தேர் ரதத்தில் வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. ராமருடைய ஃபோட்டோ பின்னாடி பாபா ஃபோட்டோவோட ரதத்தில் வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தாங்க. இந்த ராமநவமி ஃபெஸ்டிவல் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பயனுள்ள ஃபெஸ்டிவலாக இருந்தது. அதே போல் அன்னைக்கு காலையில் 6ஆம் தேதி காலையில் ராமநவமி பார்த்த பிறகு ஃபெஸ்டிவல் பாபா தரிசனம் பண்ண பிறகு நேராக ரகத்தா வந்த பிறகு கற்பக விஷ்டக மரம், இந்த மரத்தடியில் தான் பாபா வந்து அமர்வார். இங்கே தான் குசால்சந்த் மார்வாடி சேட்டு பாபாவை வந்து ஊரிய மரியாதை மேலே வாத்தியத்தோட பாபாவை வந்து ரகத்தாவை கொண்டு போய் அவர் வீட்டில் அமர வச்சு சாப்பாடெல்லாம் கொடுப்பாரு.
இப்போ நம்ம குசால் சந்த் மார்வாடி சேட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாபா வந்து குசால் சந்த் ஃபேமிலியை வந்து ரொம்ப ரொம்ப நேசிச்சார். அவருடைய நல்ல கண்ணும் கருத்துமாக இருந்தார். பாபா இங்கே தான் வந்து அமர்ந்து மதியம் சாப்பிட்டுட்டு ஷீரடிக்கு வந்து பாபா குதிரை வண்டியிலோ இல்லை நடந்தோ பாபா வந்து போவார். அப்படிப்பட்ட நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா வந்த இந்த ரகத்தா குசால் சந்த் வீட்டுக்கு நம்மளும் வந்திருக்கோம். நம்ம கூட வந்த 15 சாய் பக்தர்களும் வந்து எல்லாமே இந்த குசால் சந்த் வீட்டை வந்து தரிசனம் பண்ணாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம குசால் சந்த் வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே ரகத்தால வந்து வீரபத்ர சுவாமிகள் கோயில் இருக்குது. நீங்கள் சச்சரத்தில் படிக்கலாம். பாபாவை தேடி ஒரு பெரிய ஒரு ஃபக்கீர் வருவார். பாபா வந்து தன்னுடைய சீடர், இவர் தான் தன்னுடைய குருன்னு சொல்லுவார். கடைசியில் அந்த ஃபக்கீர் வந்து தேவிதாசால தோற்கடிக்கப்படுவார். பாபா கிட்ட சாஷ்டாங்கமாக மன்னிப்பு கேட்பார். அப்போ பாபா கொஞ்ச நாள் ரகத்தால தங்கியிருப்பார் வீரபத்ர சுவாமி கோயில். அதன் அடையாளமாக பாபா ரகத்தால தங்கின அடையாளமாக இங்கே பாபாவுடைய ஒரு புகைப்படம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. நீங்களும் ஷிரடிக்கு வர ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே இந்த ரகத்தா ஆலயத்துக்கு வாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆலயம் தான் இந்த ரகத்தால இருக்க வீரபத்ர சுவாமிகள் டெம்பிள். சைரம் ரகத்தா வீரபத்ர சுவாமிகளை தொடர்ந்து நம்ம பிம்பிள்வாடியில் அமைஞ்சிருக்க சத்குரு சிவனேசன் ஐயாவுடைய திருத்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். சிவனேசன் ஐயாவுடைய சமாதி இருக்கிற இடம் குருகுலம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பிம்பிள்வாடி ரோட்டில் தான் ஷிரடியில் இருக்குது. ரூகிபுர வில்லேஜில் தான் இருக்குது. ஓம் சாய் ஸ்ரீ சாய் என்ற மந்திரத்தை, பாபாவுடைய நாமத்தை உலகெங்கும் வாழும் சாய் பக்தர்களுக்கு எடுத்து சொன்ன மாபெரும் தமிழ் சாய் பக்தர் சிவனேசன் ஐயாவை இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அன்று மதியம், அதாவது 6ஆம் தேதி ராமநவமி அன்று மத்தியானம் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பிரசாதாலயத்துக்கு போயிட்டு எல்லா சாய் பக்தர்களுமே சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. நம்ம தொடர்ந்து 15 சாய் பக்தர்களுமே பாபாவுடைய பிரசாதாலயத்துக்கு வந்துட்டோம். மத்தியான நேரம், அதுவும் வந்து விசேஷமான நாள், பாபாவுடைய உணவு வந்துட்டு இருக்கு. ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில நம்மளும் அந்த இடத்துல அமர்ந்து பாபாவுடைய மத்தியான உணவை திருப்தியாக சாப்பிட்டோம். ஒயிட் ரைஸ், சாம்பார், அதே போல் ஒரு சனா மசாலா, 2 சப்பாத்தி எல்லாமே கொடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து திங்கட்கிழமை பாபாவுடைய தரிசனம் முடித்த பிறகு நம்ம ஷிரடியிலிருந்து 2 பெரிய டாடா மேஜிக் ஆட்டோவில் நம்ம சாய் பக்தர்களை கொண்டு வந்தோம். நாகர்சோலுக்கு போயிட்டு நாகர்சோல் ரயில் நிலையத்திலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு நம்ம பயணித்தோம். இதில் பார்த்தீங்கன்னா மத்தியானம் வெஜிடபிள் பிரியாணி, நைட்டுக்கு வந்து ஆளுக்கு 5 இட்லி, தக்காளி சட்னி, மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா உப்புமா, அதே போல் பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு தக்காளி சாதம் கொடுத்து நம்ம பயணத்தை முடிச்சிட்டோம். Om Sai Ram, ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.